இதில் இந்த வீடியோவில் நம்ம திட்டமிடல், திட்டக்குழு, ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இந்த திட்டக்குழு அப்படிங்கிற ஐடியா எங்கேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா ரஷ்யாலேருந்து. ஸோ ரஷ்யாவில் நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்லேயே இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. இந்தியாவோட முதல் தொழிற்கொள்கை ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கும். ஸோ இந்தியாவோட திட்டக்குழு அப்படிங்கிறது பிளானிங் கமிட்டி மார்ச் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அமைச்சிருப்பாங்க. ஸோ இந்திய பொருளாதாரத்தை திட்டமிடல் அப்படிங்கிற ஒரு ஐடியா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக கொடுத்தது யாருன்னா எம் விஸ்வேஸ்வரையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில். ஸோ இவர் வந்து இந்திய பொருளாதார திட்டமிடல் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தையும் எழுதியிருப்பார். அதே போல் இந்த திட்டம் திட்டக்குழு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தேசிய திட்டக்குழு அமைச்சு அதோட முதல் தலைவராக இருந்திருப்பார். பட் இந்த ஐடியா யாரால் கொடுக்கப்பட்டது அப்படின்னா சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களால். அதுக்கப்புறம் பாம்பே திட்டம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, இதில் எட்டு முன்னணி தொழிலதிபர்கள் சேர்ந்து தான் இந்த திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பாங்க. எஸ் என் அகர்வால் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு, இதை வந்து காந்திய திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எம் என் ராயோடது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் மக்கள் திட்டம். ஜெயபிரகாஷ் நாராயணன் எடுத்துட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சர்வோதயா திட்டம் இந்த திட்டத்தோட பேர். ஸோ இது வந்து மகாத்மா காந்தி மற்றும் வினோபா பாவே இவங்களோட கருத்தோட அடிப்படையில் அமைக்கப்பட்டது தான் இந்த சர்வோதயா திட்டம். அதே போல் சுட்டிக்காட்டும் திட்டமிடல் அப்படிங்கிறது பிரான்ஸ் கண்ட்ரிலேருந்து எடுத்திருப்பாங்க.